சில நோய்களுக்கு நம்ம சூஜோக் மெத்தடில் ஜஸ்ட்டு ரெண்டே நிமிஷத்தில் உங்களுக்கு அந்த வலி போயிடும். யாருக்கு வலியோ அவங்களுக்கு நீங்கள் மாதிரி பம்பிங் பண்ணிங்கன்னா போதும். அழுத்தி அழுத்தி விட்டிங்கனாலே தலைவலி குறையுங்க. தலையில் இருக்கிற ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகணும், தலைவலி உடனே குறையணும் அப்படின்னா குமிய முடியல, நிமிர முடியல, அந்த மாதிரி நாள்பட்ட இடுப்பு வலிக்கு நம்ம நடுவிரல் நகைக்கண் கீழே இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த நாலாவது நகைக்கண் ஓரத்தில் வச்சு கட்டினீங்கன்னா நாள்பட்ட கால் வலி சரியாக போயிருங்க. வணக்கம் யோகம் YouTube சேனல் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடிமேடாக வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைக்கி ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் மாதிரி இன்றைக்கி ட்ரீட்மெண்ட்டும் ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி ஃபாஸ்ட்டாக ரிலீஃப் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரி நேயர்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா வலி நிவாரண புள்ளிகள், அதாவது ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த நோய் நல்லா ஆகணும் அப்படின்னா சில நோய்களுக்கு நம்ம சூஜோக் மெத்தடில் ஜஸ்ட்டு ரெண்டே நிமிஷத்தில் உங்களுக்கு அந்த வலி போயிடும். அது என்ன மாதிரி நோய்களுக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. அதாவது மேஜராக மக்கள் தினமும் அன்றாடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்திங்கன்னா தலைவலி, அடுத்தது பார்த்திங்கன்னா இடுப்பு வலி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கால் குடைச்சல், கால் வலி, இடுப்புலேருந்து கால் வரைக்கும் பார்த்திங்கன்னா இழுத்து பிடிச்சிக்கிட்டு வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தலைவலிக்கு பார்க்கலாங்க. தலைவலிக்கு ஒரு மேஜிக் புள்ளி, உடனே வலி குறையணும், தலையில் இருக்கிற ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகணும், தலைவலி உடனே குறையணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கைகளை இந்த ரெண்டு ஆள்காட்டி விரலும் நம்மளுடைய கட்டை விரலும் சேரக்கூடிய இடம் அழுத்துனீங்கன்னா மேடாக இருக்கும். இந்த பகுதியை மட்டும் நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்போ நமக்கு ரைட் சைடு வலிக்குதுன்னா ரைட் சைடு கையை பிடிச்சி நீங்கள் அழுத்தணுங்க. இதே நமக்கு லெஃப்ட் சைடு வலி அப்படின்னா நம்ம லெஃப்ட் சைடு வந்து இந்த பாயிண்ட்டை ஜஸ்ட்டு உங்களோட கட்டை விரல் வச்சு அழுத்தினா போதுங்க. இந்த மாதிரி நீங்கள் யாருக்கு வலியோ அவங்களுக்கு நீங்கள் மாதிரி பம்பிங் பண்ணிங்கன்னா போதும். அழுத்தி அழுத்தி விட்டிங்கனாலே தலைவலி குறையுங்க. புரியுங்களா? இப்போ இந்த இடத்துல அழுத்தினா உங்களுக்கு வலிக்குதா சார்? இந்த இடத்துல அழுத்தினா வலிக்குதா? வலி இருக்கா? குறையுதா? குறையுதா? ஓகேவா? ஸோ இந்த மாதிரி அழுத்தும் போது அந்த தலையில் இருக்கிற அத்தனை வலிகளும் அப்படியே இறங்குங்க. ரெண்டே நிமிஷம் அழுத்தி பிடிச்சிங்கன்னா போதும். அதே மாதிரி நீங்கள் சிம்பிளாக நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற மாதிரி கிளிப்புங்க, இந்த இப்போ கிளிப்பு மாதிரி உள்ளதை கூட நம்ம இந்த இடத்துல அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி கிளிப்பு உள்ளது மாதிரி கூட போட்டுட்டு நம்ம ஜஸ்ட் அப்படியே ப்ரெஷர் பண்ணிங்கன்னா போதும். இந்த பாயிண்டில் அழுத்தி கொடுத்தா போதும். இது மாதிரி நம்ம கிளிப்பு மாதிரி வீட்டில் இருந்தால் கூட வீட்டில் இருக்கிற கிளிப்பு இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வலி கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இல்லாமல் போயிருங்க. ஸோ இது வந்து நாள்பட்ட தலைவலி முதல் டென்ஷன், ஹெட்டேக்கு, தலைபாரம், தலைவலி, தலை தலை சார்ந்த அனைத்து வியாதிகளுக்கும் இந்த ஒரு புள்ளியே பிரதானமாக வேலை செய்யுங்க. இந்த பாயிண்ட்டு நம்ம அக்குபஞ்சரில் எல்ஐ ஃபோர்னு சொல்லுவோம். இந்த இதை பாயிண்ட்டை நீங்கள் அழுத்தி பிடிக்கும்போது தலை சார்ந்த பிரச்சனைகள் கம்ப்ளீட்டாக சரியாக போயிருங்க. ஓகேங்களா? குமிய முடியல, நிமிர முடியல, அந்த மாதிரி நாள்பட்ட இடுப்பு வலிக்கு நம்ம நடுவிரல் நகைக்கண் கீழே இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு சின்னதாக ப்ரூஃப்னு சொல்லுவோம். இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற தீக்குச்சி அந்த மாதிரி ஒரு பேனா இருந்தால் கூட நீங்கள் அழுத்தி பார்க்கலாம். வலி இருந்தால் இந்த இடத்துல பயங்கர வலி இருக்கும். இந்த பாயிண்டில் நீங்கள் நோட் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் மேக்னெட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மேக்னெட் வச்சு கட்டலாம். இல்லை அப்படின்னா மிளகு வச்சு கட்டினா போதுங்க. மிளகு வச்சு இந்த இடத்துல மேக்னெட் இல்லாத பட்சத்துக்கு மிளகு வச்சு கட்டி நீங்கள் ரெண்டு நிமிஷம்லேருந்து அஞ்சு நிமிஷம் தாங்க, அந்த இடுப்பு வலி அடுத்த நிமிஷமே குறைஞ்சிரும். ஓகேங்களா? இது வந்து நாள்பட்ட இடுப்பு வலிக்கு உடனே சரி பண்ணக்கூடிய ஒரு புள்ளி. அடுத்ததாக கால் குடைச்சல், கால் வலிங்க. இதுக்கு வந்து கால் விரலில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஸோ நாள்பட்ட கால் வலி, கால் குடைச்சல், இடுப்புலேருந்து கால் வரைக்கும் இருக்கிற வலிக்கு இதில் பார்த்தீங்கன்னா நாலாவது விரல் நகைக்கண் ஓரங்க. நாலாவது விரல் நகைக்கண் ஓரத்தில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா இந்த புள்ளியில் இந்த மேக்னெட்டு இல்லைன்னா மிளகுங்க. வீட்டில் மிளகு இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மேக்னெட் வந்து ஸ்டார் மேக்னெட்டுங்க. இந்த மேக்னெட்டை வச்சு கட்டலாம். இந்த மாதிரி கட்டும்போது நாள்பட்ட கால் வலி சரியாக போயிருங்க. கால் குடைச்சல், கால் வலி, இடுப்புலேருந்து வரக்கூடிய சயாட்டிக்கா வலி எல்லாத்துக்கும் இந்த ஒரு புள்ளியே பிரதானமாக வேலை செய்யுங்க. அதாவது இந்த சைடு கால் வலி, வலது பக்க கால் வலிக்கு இந்த வலது பக்க விரல் நகக்கண் ஓரத்தில் வச்சு கட்டணும். இது சூஜோக் முறையில் ஒரு எக்ஸலண்ட் ஃபார்முலா. இதே நமக்கு இடது கால்னா இடது பக்க கால் நகக்கண் ஓரத்தில் இந்த நாலாவது நகக்கண் ஓரத்தில் வச்சு கட்டினீங்கன்னா நாள்பட்ட கால் வலி சரியாக போயிருங்க. இது போன்ற சூஜோக் முறையில் வந்து பார்த்திங்கன்னா நாள்பட்ட எல்லா நோய்களுக்குமே வலி நிவாரண புள்ளியாகவும் சில புள்ளிகள் வந்து வேலை செய்யுது. உடனடி நிவாரணம் உங்களுக்கு கிடைக்கணும்னா அப்படின்னா இந்த சூஜோக் முறையோட பயிற்சி வகுப்பு நீங்கள் கலந்துக்கோங்க. இந்த சூஜோக்கில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாற்று மருத்துவம், அக்குபஞ்சரில் ஒரு பிரிவு. இதில் வந்து seed therapy, colour therapy, number therapy போன்ற பயிற்சி வகுப்புகள் நடக்குது. இப்போ திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜூலை மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஜூலை மாதம் நடக்குது, திருச்சியில் நடக்குது. ஸோ இதில் கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதோட விளக்கம் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.